நிறைய விவசாயிங்களுக்கு நெல் பயிருக்கு அடிக்கிறதுக்கு பஞ்சகவ்யம், மீனமிலம், ஜீவாமிர்தம் இந்த மாதிரி 4 பொருளோட நீங்கள் பிளைன் வாட்டர் போடுறதை இந்த வாட்டரையும் ஒரு 2 லிட்டரு கலந்து அடிங்க ஒரு டேங்குக்கு அப்படின்னும் போது அடித்தா அந்த பச்சை மாறாமையே இருந்ததுங்க அந்த நெல் பயிரெல்லாம்.
ம். ம்.
அதுக்கு ரெக்கார்டும் நம்மக்கிட்ட இருக்குது. நான் படித்து உங்களுக்கு கொடுத்துருக்குறேன், நல்லா பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
அதனால் அந்த சாணப்பாச கரைச்சல்ன்றது
அது எப்படி தயாரிக்கிறது?
அது நல்ல கேள்விங்க ஐயா. அது என்னன்னா ரொம்ப எளிமைங்க, ஆனால் ரொம்ப முன் வச்சு நம்ம மனதை பண்ணணும். என் பேர் வந்து டிடி சுப்பு. எனக்கு இன்னைக்கு வந்து வயசு 83.
ம்.
நான் வந்து 1999 பஞ்சகவ்யங்கிற மூலப்பொருளை தயார் பண்ண கற்றுக்கிட்டேன்.
ம்.
பாரம்பரிய விவசாய குடும்பம்.
ம்.
அதுலேருந்து இந்த பஞ்சகவ்யம் பண்ணுறது, அதுக்கப்புறம் வந்து மீன் அமிலம், இந்த மாதிரி பல்வேறு பொருள்களையும் தயார் பண்ண ஆரம்பித்து அதுலேருந்து இயற்கை விவசாயத்துக்கு ஒரு வழிகாட்டி மாதிரி என்னையே நான் முன்னிலைப்படுத்திக்கிட்டு வரும்போது மக்கள் மத்தியில் என்னுடைய நடைமுறைகள் நல்லா இருக்குதுன்றதுனால எல்லா இடத்துலையும் அவையில் பேசுகிறதுக்கோ இல்லை வேற ஒரு ஆலோசனை கேட்கறதுக்கோ வருவாங்க.
ம். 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 ம்.
பல்வேறு மாவட்டங்களுக்கு போயிருக்கேன். பல்வேறு விவசாயிங்களுக்கு வந்து பல்வேறு விதமான தோட்ட பயிர்களுக்கெல்லாம் நான் ஆலோசனை கொடுத்து நல்லா செழிப்பாக வந்துக்கிட்டு இருக்கிறதுன்றது ஒன்று. இப்போ எனக்கு வருமானங்கிறது பார்த்திங்கன்னா இந்த இயற்கை விவசாயம் கையில் எடுத்த பிறகு பஞ்சகவ்யம், மீனமிலம், ஜீவாமிர்தம் இந்த மூணும் வந்து விவசாயிங்களுக்கு நான் பெரும்பாலும் அவங்களுக்கு உற்பத்தி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
ம். ம். ம்.
அதில் ஒரு காசு கிடைக்குது, அதை ஒரு மூலப்பொருளை வச்சு பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
இன்றைக்கி என்னுடைய ஏரியாவில் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு 600-700 விவசாயிங்க இருக்காங்க.
ம்.
எதுவாக இருந்தாலும் வந்து நேராக ஆலோசனை கேட்பாங்க, அதுக்கு தகுந்த ஆலோசனை கேட்பேன். ரொம்ப யாருக்கிட்டும் நானாக போய் காசு கொடுங்கன்னு கேட்க மாட்டேன். அவங்களா கொடுத்தா வாங்கிக்குவேன். அதுலேயும் வந்து அதிகமான காசாக கொடுத்தா திருப்பி கொடுத்துருவேன்.
ம்.
ஓரளவுக்கு தான் அந்த காசை வாங்குவேன். அது எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் நிறைய கொடுக்குறாங்களேன்னு வாங்கிக்கிறது கிடையாது. அந்த மாதிரிலாம் பண்ணிங்கிறதுனால தான் இன்றைக்கி வந்து பல்வேறு நிகழ்வுகள் நடக்கிற இடத்துல என்னை ஒரு முன்னிலைப்படுத்தி போடுவாங்க. அந்த இடத்துல நமக்கு என்ன டாபிக்னு நானே கேட்பேன், இல்லை அவங்களே சொல்லிடுவாங்க, நீங்கள் இந்த டாபிக் எடுத்துங்க அப்படின்னுவாங்க. சரிங்க அப்படின்ட்டு அந்த மாதிரி எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்குது.
இப்போ உங்க குரல்லாம் பார்த்தா வந்து ஒரு அரசியல்வாதிக்கு உண்டான ஒரு குரலா இருக்கு.
அந்த மாதிரி இருக்கும்போது உண்மையிலே நான் காங்கிரஸ், பழைய காங்கிரஸ், அப்புறம் ஜனதா, அப்புறம் பாரதிய ஜனதா அப்படின்னு உருமாறினவங்க.
ம். ம். ம்.
1986 ஊராட்சி மன்ற தலைவராக நான் தேர்வு செய்யப்பட்ட மக்களால்,
எந்த ஊராட்சி?
அதாவது குன்றத்தூர் ஒன்றியம், தண்டலம் கிராமம்ன்ற இடத்துல.
ம். என்ன மாவட்டம்?
ஏன்னா சார் அப்போ வந்து காஞ்சிபுரம் மாவட்டம்.
என்ன மாவட்டம் அப்போதைய காஞ்சிபுரம்? ம்.
அதில் என்னன்னா, நான் சின்ன வயசுலேருந்து கொஞ்சம் துடிப்பாக சோஷியல் ஒர்க், அதாவது பொதுநல வேலைகளில் ஈடுபாடு படுறது. அதில் வந்து எல்லா சமுதாய மக்களுக்கும் நான் ஒரு அரவணைப்பாக இருப்பேன். அதில் இந்த மழை காலங்களில் வந்து வடிநீர் கால்வாய் வசதி செய்து கொடுக்கறது, அப்புறம் பொது சுகாதாரத்தை கையில் எடுக்கிறது, பள்ளிக்கூடங்களுக்கு ஏழ்மையான உள்ள மாணவ செல்வங்களுக்கு இப்போல்லாம் அரசு ஆடை கொடுக்குறாங்க. அப்போல்லாம் நான் வந்து நண்பர்கள் மூலியமாக வாங்கி முதல்ல பெண் பிள்ளைங்களுக்கு தான் நிறைய சீருடை கொடுத்துருக்குறேன். அதுக்கப்புறம் ஆண் பிள்ளைங்களுக்கும் கொடுப்பேன். அந்த மாதிரிலாம் பண்ணும்போது தான் எனக்கு வந்து ஊராட்சி மன்ற தலைவராக வேட்பாளராக போட்டு சிறப்பான பேர் எடுத்தங்க.
ம்.
எங்கள் 44 பஞ்சாயத்து எங்கள் குன்றத்தூர் ஒன்றியத்தில். அதில் இன்னைக்கு கூட இப்போ நீங்கள் காஞ்சிபுரம் மாவட்டம் அந்த 86 91 வரைக்கும் எடுத்தீங்கன்னா நிதியே இல்லாத ஊரில் ஒரு பெரிய நிகழ்வுகள் நடந்தது எங்கன்னா என்னுடைய ஊரில் தான். ஊராட்சி மன்ற தலைவராகவும் இருந்தேன் பொது வாழ்க்கையில், தொழிற்சங்கத்திலையும் ஒரு நிர்வாகத்தில் பணியாற்ற போது ஒரு 4000 பேர் இருக்கிற இடத்துலையும் தொழிற்சங்கவாதியாகவும் இருந்தேன்.
ம்.
அதில் தொடர்ந்து அரசியல்வாதியாகவும் இருந்தேன்.
ம்.
அந்த அரசியல் வந்து எனக்கு 91க்கு அப்புறம் பிடிக்கல. அதாங்க பாரதிய ஜனதா.
ம்.
அதை விட்டு அதுக்கப்புறம் நான் வெளியே வந்தது வந்து இந்த இயற்கை விவசாயத்தை முன்னெடுக்க ஆரம்பித்தேன்.
இப்போ வந்து யார் பார்த்தாலும் வந்து சாணக்கரைசல் சாணக்கரைசல்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதை பிரபலப்படுத்தினதுல நீங்களும் ஒரு ஆளு.
ஆமாம், கண்டிப்பாங்க.
ம்.
எனக்கு எப்பவுமே நான் தேடலில் உள்ள ஒரு நபருங்க.
ம்.
அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு முறை தெரிஞ்சிருக்கலாம், பசுமை வீடுன்ற ஒரு நிர்வாகத்தின் சார்பில் நான் வந்து அந்த நிர்வாகத்தில் ஒரு முக்கியமான அதிகாரியாக இருந்தவருக்கு நான் இந்த வேஸ்ட் டீகம்போசர்ன்றது முதல் முதல் அறிமுகப்படுத்தினேன்.
ம்.
அவர் என்ன பண்ணாரு, அதை எப்படி பண்ணுறது எது பண்ணுறதுன்னு ரொம்ப தர்ம சங்கடமாக படுத்தி அதுக்குன்னு ஒரு தனி நபரை போட்டு பெங்களூரில் போயிட்டு அங்கேயும் அவங்களுக்கு கிடைக்காத போது அந்த நிர்வாகம், பசுமை வீடு நிர்வாகம் என்ன பண்ணுச்சுன்னு அப்படின்னு சொன்னால், டெல்லி ஹெட் குவார்ட்டருக்கு அப்ரோச் பண்ணி அங்கே வந்து ஒரு 1000 பாட்டில் வாங்கி அந்த ஒரு விவசாயிக்கு ஒரு பாட்டில் கொடுத்தா போதுன்றது. அவங்க அந்த நேரத்தில் வந்து காசுக்கு தான் 20 ரூபா அந்த ஒரு பாட்டில்ன்றது கொடுத்தாலும் பெரிய மகத்துவம். அது ஒரு கல்லூரியை ஏற்பாடு பண்ணி அவர் 1000 விவசாயிகளை தமிழ்நாடு பூரா வந்தவங்களை உட்கார வச்சு அதை பேசி அதை எப்படி பண்ணணும்ன்றது அதை விளக்கமாக கொடுத்த போது தான் தமிழ்நாட்டிலேயே வந்து வேஸ்ட் டீகம்போசர்ன்றது வந்து பிரபல்யமானது.
ம்.
அதுக்கு முழு ஒத்துழைப்பு அந்த நிர்வாகத்தில் ஒரு ஆசிரியர் இருந்தார். அவர் தான் அது ரொம்ப முன்னோடியாக எடுத்துக்கிட்டாரு. அது சொல்லலைன்னா கூட அவர் பேர் கூட எனக்கு இப்போ தெரிய வருது, Pon Senthilkumar என்றவர்.
ம்.
அப்பேற்பட்ட ஒரு நல்ல மாமனிதர்கள்லாம் இருந்ததுனால தான் அந்த மூலப்பொருள் விவசாயிங்களுக்கு கிடைச்சிது. நிறைய விவசாயிகளை அதனால் காப்பாற்றிருக்கிறேன்.
ம்.
மக்கும் பொருள் தயார் பண்ணுறது, பயிர் வளர்ச்சிக்கு பண்ணுறது. சுருக்கமாக சொல்ல போனால் நெல்லெண்ணெய், கல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், விளக்கெண்ணெய், வேப்ப எண்ணெய், இந்த 4 எண்ணெயும் ஒன்றா கலந்து அதை எப்படி நீரோட கலக்கலான்றதை வந்து அந்த காலத்திலேயே நான் வேஸ்ட் டீகம்போசரில் கலந்து பயிர்களுக்கு தெளிக்கிறதுக்கும் உரம் பதில் உரமாகவும் மணலில் கலந்து போட சொல்லி பேர் எடுத்து அதில் விவசாயிங்க பாராட்டப்பட்ட ஒரு நபர் தான் நான். அது பெருமையாக சொல்லிக்குவேன். அந்த மாதிரி காரணம் என்னன்னா, சில தொடர்புகள், புத்தக தொடர்புகள், தொலைக்காட்சி தொடர்புகள் இதெல்லாம் கிடைக்கும். வீட்லேயே நான் வந்து நிறைய மண்புழு உரம்லாம் இயற்கையாகவே பண்ணி நிறைய பார்த்துருக்கேன். அது நியூஸ் 18 வந்திருக்குது, இது விவசாய உலகத்தில் வந்திருக்குது. அதெல்லாம் பார்த்துட்டு தமிழ்நாடு பூரா இருக்கிற விவசாய பெருமக்கள் என்னை தொலைக்காட்சி தொலை தொடர்பில் தொடர்பு கொள்ளும்போது அவங்களுக்கு விளக்கமாக எந்த காரணத்தை கொண்டும் தங்கு தடை இல்லாத சொல்லி அவங்கள பயிற்சி கொடுத்துக்கிட்டு இருக்குங்க.
அந்த சாண கரைசல்லாம் என்ன, அது எப்படி எங்க கத்துக்கிட்டீங்க?
நல்ல ஒரு கேள்வி கேட்டீங்க ஐயா. நான் வந்து இதுக்கு போயிருந்தேங்க, பொள்ளாச்சிக்கு. பொள்ளாச்சி போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அங்கே வந்து இந்த சாணப்பாச கரைச்சல்ன்றதை வந்து ஒருத்தர் பேசிக்கிட்டு இருந்தார். அந்த பேசும்போது அவர் எங்கேருந்து எப்படிங்க பண்ணுங்கன்னா, நான் இந்த மாதிரி நாமக்கல் மாவட்டத்தில் ஒரு தம்பி பண்ணுறாருன்னு. அவருக்கு யார் கொடுத்தது அப்படின்னா, ஏன்னா ஒருத்தர் விவசாயம் பண்ணுறாருன்றதை விட அதுக்கு மூல காரணம்னா ஒரு சிவபக்தர் தான் ஒருத்தர் வந்து இதை கண்டுபிடிச்சிருக்காரு. அது அவருக்கு எப்படி தெரியும்னா, இந்த திருச்சியில் இருக்கிறதுல ஒரு மேடம் வந்து விஞ்ஞானி, அவங்க ஏதோ ஒரு சில ஆராய்ச்சிகள்லாம் பண்ணி இது பழைய நீல பச்சை பாசி மாதிரி தான் அப்படின்றதை இப்போ வந்து நீராக எப்படி கொடுக்கலாம், நீல பச்சை பாசின்னா தண்ணியில் வந்து தொட்டி மாதிரி கட்டி அதில் ஏடு படிஞ்சு அதை எடுத்து கொடுப்பாங்க விவசாயிங்களுக்கு போட சொல்லி. இது நான் ஒரு 26 ஆண்டு காலத்துக்கு முன்னே தேடல் அதிகமாக இருந்து திருவள்ளூரில் தாங்க கடைசியாக போய் கண்டுபிடிச்சேன் நீல பச்சை பாசின்றது எப்படி தயார் பண்ண.
திருக்குப்பம்.
திருவூர் குப்பம்.
ம்.
அப்போ நெல் ஆராய்ச்சி மையமாக இருந்தது. இப்போ அங்கேயும் KVK ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த மாதிரியெல்லாம் பண்ணும்போது இப்போ இந்த பொருள் எனக்கு கிடைச்ச பிறகு அதை நான் நுணுக்கமாக நான் காது வழியாக கேட்டு நானே செய்முறைப்படுத்தி பண்ணதுனால தாங்க இங்கே இப்போ என்னுடைய விவசாய பெருமக்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். அதில் ரொம்ப சிறப்பாக அதனுடைய ஒரு இது என்ன வீரியம் கண்டுபிடிச்சோன்னா, ஒரு விவசாயி 5 ஏக்கருக்கு களைக்கொல்லி அடிச்சிட்டார்.
ம்.
அந்த 6வது ஏக்கருக்கு அடிக்கும்போது இது களைக்கொல்லியாக அடிச்சுட்டு இருக்கிறோமேன்னு அவசரப்பட்டு அதுக்கு மாற்று வழி என்ன கண்டுபிடிக்கிறது இந்த ஒரு ஏக்கராவுக்குன்னும் போது அங்கே போய் கடைக்காரெல்லாம் சொன்னது, அவர் இயற்கை விவசாயி சுப்பு போய் பாருங்கன்ன பிறகு அவர் எங்கிட்ட வரும்போது இந்த சாணப்பாச கரைச்சல அவருக்கு 40 லிட்டரு ஃப்ரீயாகவே கொடுத்தேன்.
ம்.
இதை எடுத்து போய் முதல்ல போலியோ ட்ரெஸ் பண்ணுங்க, 3 மணிக்கு மேலே கலந்து தண்ணி தெளிங்க, அந்த ஒரு ஏக்கருக்கு 40 லிட்டருக்கு 40 லிட்டரு தண்ணி ஊற்றி கூட அடிங்க.
ம். ம்.
அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நீங்கள் பூமியில் 40 லிட்டரு எடுத்து போய் ட்ரிப் லைனில் கொடுங்கன்னு கொடுத்தாக்கா மேற்கொண்டும் அந்த செடி காயில வளர்ச்சியும் இல்லை, ஆசிட்டிஸ் அப்படின்னு நின்று போச்சு. அப்போ அந்த உரத்துக்கு நீலப்பச்சை பாசிக்கு ஒரு நல்ல மகத்துவம் இருக்குதுன்றதை நான் கண்டுபிடிச்சேன். நிறைய விவசாயிங்களுக்கு நெல் பயிருக்கு அடிக்கிறதுக்கு பஞ்சகவ்யம், மீனமிலம், ஜீவாமிர்தம் இந்த மாதிரி 4 பொருளோட நீங்கள் பிளைன் வாட்டர் போடுறதை இந்த வாட்டரையும் ஒரு 2 லிட்டரு கலந்து அடிங்க ஒரு டேங்குக்கு அப்படின்னும் போது அடித்தா அந்த பச்சையம் மாறாமையே இருந்ததுங்க அந்த நெல் பயிரெல்லாம்.
ம்.
அதுக்கு ரெக்கார்டும் நம்மக்கிட்ட இருக்குது. நபர்கள் படித்து உங்களுக்கு கொடுத்துருக்குறேன், நல்லா பண்ணியிருக்காங்க. அதனால் அந்த சாணப்பாச கரைச்சல்ன்றது
அது எப்படி தயாரிக்கிறது?
அது நல்ல கேள்விங்க ஐயா. அது என்னன்னா ரொம்ப எளிமைங்க. ஆனால் ரொம்ப முன் வச்சு நம்ம மனதை பண்ணணும். நைட்டு கட்டின நாட்டு பசுமாட்டு சாணத்தை காலமுறை ஒரு 200 கிராம் எடுத்துக்கணும். அதை நல்லா பிசைஞ்சு அதில் இருக்கிற டஸ்ட் எல்லாம் உரம் எடுத்து வச்சுக்கணும். ஒரு பிளாஸ்டிக் பவுல் மாதிரி சின்னதாக அந்த 200 கிராம் பிடிக்கிறதுன்றத ஒரு 500 கிராம் பிடிக்கிற மாதிரி ஒரு பிளாஸ்டிக்கில் போட்டுட்டு 2 கிலோ மண்டை இது 200 கிராம் மண்டை வெல்லத்தை பொடி பண்ணி அதில் போட்டு கலந்துடணும். அதுக்கப்புறம் 200 கிராம் வந்து தட்டைப்பயிரோ உளுந்தோ பச்சைப்பயிரோ கொள்ளு ஏதாவது ஒரு மாவு அதில் ஒரு 200 கிராம் மூணையும் கலந்து தண்ணியே சேர்க்கக்கூடாது. தண்ணியோ கோமியமோ எதுவும் சேர்க்காத அப்படியே பிசைஞ்சு அந்த சாணத்தில் இருக்கிற ஈரமே நமக்கு இந்த மாவுங்களும் வெல்லமும் கரைஞ்சிடும். ஏற்கனவே சாணத்தில் இருக்கிற தண்ணியில் வெல்லம் போடும்போது கொஞ்சம் கரையும், மாவை போடும்போது அது ஒரு காம்பினேஷனுக்கு வந்துடும். ஒரு பிள்ளையார் மாதிரி உருண்டையாக பிடிச்சிடலாம் நம்ம. அதுக்கப்புறம் அதை எடுத்து நம்ம என்ன பண்ணுறோம், நிழலில் ஒரு இடத்துல வச்சிடுறோம். ஒரு பூனையோ நாயோ தொடாத அளவுக்கு 2 நாளைக்கு 48 மணி நேரம் அந்த மாதிரி இருந்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம், ஒரு 20-25 லிட்டர் பிடிக்கிற ஒரு பிளாஸ்டிக் வசல் எடுத்து ஓப்பன்னா நல்லா இருக்கணும், சூரிய ஒளி டைரெக்டாக படுற மாதிரி. இந்த சாணப்பாச கரைச்சல அதில் ஒரு 18 லிட்டர் தண்ணியை ஊற்றி இந்த கரைச்சல் நம்ம கலந்து வச்சுருக்கோம் இல்லைங்களா மூலப்பொருள், அதை எடுத்து போய் கரைச்சிட்டு 2 நாளைக்கு டைரக்டர் வெயில் படுற மாதிரி வச்சுட்டு இருந்தோம்னா அதில் வந்து ஒரு பாசம் மாதிரி அப்படியே ஆடை மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும். அதை நம்ம கையில் எடுக்கிறது கொஞ்சம் சிரமன்றதுனா என்னுடைய விஞ்ஞான யூகமாக இந்த டீ வடிகட்டுற இதில் அதை எடுத்து எடுத்து ஒரு சின்ன கோலையில் நீங்கள் போட்டு வச்சுட்டிங்கன்னா அதுக்கப்புறம் அதை எடுத்து நல்லா கையை போட்டு கலந்து வச்சுட்டு நீங்கள் 200 லிட்டர் பேரல் எடுத்தாந்து அதில் 200 லிட்டர் தண்ணி ஊற்றி 2 கிலோ மண்டை வெல்லத்தை பொடி பண்ணி போட்டுட்டு 1 லிட்டரு புளிச்ச மோரை ஊற்றிட்டு இந்த கோலையில் இருக்கிறத அதில் எடுத்து ஊற்றிட்டு ஒரு குச்சை போட்டு வலது கையாலேயே ஒரு 50 முறை ஒரு நாளைக்கு காலை முறை சாயங்காலம் கலரி விட்டுக்கினே 13 நாளைக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு பேரண்ட்டு மூலப்பொருள் தயாராகிடுது. இதுதான் சாணம் பாச கரைச்சல் உற்பத்தி பண்ணுற ஒரு வழி. இதில் என்னன்னா அந்த 13வது நாள்லேருந்து எடுத்து பார்த்தீங்கன்னா 150 ml எடுத்தீங்கன்னா 1 லிட்டர் தண்ணியில் கலக்கலாம். 1.5 லிட்டருக்கு எடுத்தீங்கன்னா 100 லிட்டர் தண்ணியில் கூட கலக்கலாம். கலந்து போலியோ ஸ்ப்ரே பண்ணுறீங்கன்னா பூச்சி விரட்டியாகவும் பயிர் வளர்ச்சியும் அவ்வளோ அமோகமாக இருக்குது. புரியுதுங்களா? இதுக்கு ஒரு இதில் ஊக்குவிக்கும் போது பார்த்தீங்கன்னா இது ஒரு நைட்ரஜன் சத்து கொடுக்குற மூலப்பொருள் மாதிரியே தெரியுது நமக்கு. ஏன்னா நான் பல விவசாயிங்களுக்கு கொடுத்து சில பொருளோட கலந்து கொடுக்கும்போது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அந்த பச்சை மாறாதே இருக்குது அப்படின்றாங்க. இதையே வந்து பார்த்தீங்கன்னா 200 லிட்டரும் கூட ஒரு 400 லிட்டரு கொடுத்து நீங்கள் ஒரு ஏக்கர் பூமியில் தண்ணியில் மடவாயிலையோ இல்லை சொட்டு நீர் பைப்லையோ கொடுக்குறீங்கன்னா அந்த மண்ணில் என்னென்ன மூலப்பொருள் போட்டுக்கிறீங்களோ அதை பூரா உங்களுக்கு டைஜஷன் பண்ணி வேருக்கு கொடுக்குதுங்க ஐயா.
புரியுதுங்களா? அப்போ வேர்ல வந்து மக்கும் பொருள் இருந்தாலும் கூட மக்கும் பொருள் மேலும் கொஞ்சம் கரையக்கூடிய சக்தி இருந்தால் தான் வேர் உறிஞ்சப்படும். ஆகையினால இது ஒரு நல்ல மூலப்பொருளாக இருக்குது, எல்லா பயிர்களுக்கும் நல்ல வளர்ச்சியாக இருக்குதுன்றதுல சாணப்பாச கரைச்சலை நான் கையெடுத்து இப்போ விவசாய பெருமக்களுக்கு விளக்கமாக கொடுத்துட்டு வரேங்க.
இப்போ அந்த அம்மா பேர் வந்து அவங்க பேர் பேராசிரியர் மல்லிகா.
அவங்க பேர் வந்து
திரும்ப ஆ.
மல்லிகா. அவங்க வச்சது வந்து முதல்ல ஆங்கிலத்தில் சயோனா பாக்டீரியான்னு வச்சாங்க.
ம்.
அதில் ஏதோ ஒரு குறைபாடு வந்து, குறைபாடுன்னா கண்டுபிடிப்பில் மேலும் வளர்ச்சி இருக்குது அதுக்கு. அதனால் அதை அம்மதான் இது எப்படி சொல்ல வேணாம், சாணத்தை மூலப்பொருளாக எடுக்கிறதுனால சாணப்பாச கரைசல்னு தமிழ்லேயே சொல்லிட்டாங்க.
ம். அவங்க தான் இது சொன்னதா?
அவங்க தான் அறிமுகப்படுத்தி சாணப்பாச கரைசல்னு தான் சொல்லணும், சயானோ பாக்டீரியான்னு சொல்லக்கூடாது, வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவங்க தான் பரிந்துரை பண்ணி கொடுத்துருக்காங்க.
ம். ம். ம்.
அது வேணும்னா கூட இப்போ உங்களை மாதிரி ஒரு நல்ல உள்ளங்கள் மேலும் வளர்ச்சிக்கு பல பேருக்கு சொல்கிறீங்கன்னா என்னுடைய செல்லு இல்லாத காண்டாக்டுக்கு அதனுடைய இது உங்களுக்கு கிடைக்கும்.
ம். ஆ, சொல்லுங்கள். உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கள்.
யாருங்க? என்னுடைய செல் நம்பர் வந்து 96 00 61 26 49.
ம். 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 ம்.
இது வந்து என்னுடைய செல் நம்பருங்க.
எப்பெல்லாம் கூப்பிடலாம் உங்களை விவசாயிகள்?
என்ன நைட்டில் 7:30 மணிக்கு மேலே கூப்பிட முடியாதுங்க. வெடிகாலம் 2 மணிலேருந்து 6 நாள் அடுத்த நாள் 7:30 மணி வரைக்கும் கூப்பிடலாம்.
ம்.
ஒரு தடைக்கு 2 தடவை நீங்கள் போடுறீங்கன்னா நான் எங்கேயாவது விவசாயத்தை பற்றி தான் பேசிகிட்டு இருப்பேன், ஃபோன் எடுக்கலையேன்னு வருத்தப்படக்கூடாது. மேலும் மேலும் நீங்கள் கூப்பிடும்போது ஒரு முறை இல்லைன்னா ஒரு முறை நான் எடுத்துருவேன். ஆமாம்
இப்போ சோலையப்பன், இவங்க பஞ்சகவ்யா நடராஜன், இவங்கெல்லாம் உங்களுடைய வாழ்க்கைக்கு எந்த அளவுக்கு இதுவாக இருக்காங்க?
ஆமாம். எனக்கு இப்போ சோலைப்பன் அறிமுகம் ஆகிறதுக்கு முதல்ல வந்து 1999 கிண்டி எஸ்டேட்டில் வந்து விவசாய உலகன்ற ஒரு பத்திரிகை ஆசிரியர் மூலயமா ஒரு பிட்டு புக்கு 25 ரூபான்னு போட்டு அங்கே சுற்றுச்சூழல் மாசு கட்டுப்பாட்டு வாரியத்து மூலயமா நடந்த நிகழ்ச்சியில் அந்த புக்கை விற்பனை பண்ணியிருக்காங்க. அங்கே போன என்னுடைய நண்பர் அந்த புக்கை வாங்கியிருந்திருக்கார். அவர் வந்து என்னை பற்றி நிறைய தெரியும், சிந்தனையாளர், கொஞ்சம் நிறைய ஆராய்ச்சி பண்ணுறோன்னு அந்த புக்கை எடுத்து வந்து கொடுத்து இது என்னமோ பஞ்சகவியமாக இதை பண்ணி பார்த்து நான் சொல்லுங்க விவசாயிக்குன்னு அந்த புக்கை கொடுத்தாருங்க. அந்த புக்கை படிக்க படிக்க அதுக்கப்புறம் செய்ய செய்ய எனக்கு வந்து ஒரு ஊந்துதல் எப்பவுமே ஒரு மூலப்பொருள் யார் மூலியமாக கிடைக்குதுன்னா எப்படியாவது அவங்கள தொடர்பு கொண்டு எனக்கும் அவருக்கும் ஒரு அறிமுகப்படுத்திக்குவேன். அதுக்கப்புறம் ஐயா நடராஜனை நான் அறிமுகப்படுத்திக்கிட்ட பிறகு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து என்னுடைய பிள்ளைக்கே திருமணம் லேட் மேரேஜ், அதில் அவருடைய தலைமையில தான் அந்த மேரேஜ் வச்சேன். அப்போ என்ன சொன்னார், என்ன சுப்பு உங்களை விட நான் வயசில் சின்னவன், என்னை வந்து தலைமை தாங்கினேன், நான் ஒரு கேள்வி கேட்குறேன் பதில் சொல்கிறீங்களான்னு. என்ன கேளுங்கன்னாரு. என்னுடைய பிள்ளையை விட நீங்கள் வயசில் மூத்தவரா இளையவரான்னு.
சிரிச்சுக்கிட்டே ஒன்றுமே பேசலை. சரி நான் கேட்டுக்கிட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் அவங்க கணவன் மனைவி 2 பேரும் வந்து இருந்து 2 நாள் இருந்து திருமணத்தை நடத்தி கொடுத்தாங்க. அதில் நான் ரொம்ப அரசியல்வாதியெல்லாம் கூப்பிடாம முன்னோடிகள் இயற்கையை சார்ந்து இருக்கிறவங்கெல்லாம் கூப்பிடும்போது அப்போ எனக்கு வந்து விவசாய உலக பத்திரிகை ஆசிரியர் கூட தெரியுங்க, அவர் வந்து சிறப்பாக உரையாற்றினார், நல்லா இருந்தது. இவர் பிபி முகுந்தன் செங்கற்பட்டில் ஒரு பெரிய இயற்கை விவசாயி இருக்காங்க, அவங்கெல்லாம் வந்தாங்க. வந்து எல்லாமே இயற்கையை சேர்ந்தவங்களாவே கூப்பிட்டு அந்த திருமணத்தை நடத்தினேன். நடராஜன் அதனால் எனக்கு ரொம்ப பழக்கம். எல்லாருக்கிட்டுமே சொல்லுவார், சுப்பு தனி மனிதர், அவருடைய ஒழுக்கத்தில் நல்லா சிறப்பாக பண்ணுறாரு அப்படின்னு.
சோலைப்பன்.
சோலைப்பன் வந்து 2010 எனக்கு அறிமுகமாகறாருங்க. கல்பாக்கம் அனல் பிளான்ட்ல ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு வேலை செய்கிறாங்க. அவங்க மூலியமாக வந்து சோலைப்பனை எனக்கு அறிமுகப்படுத்துகிறாங்க. அறிமுகப்படுத்தின அவங்க பேசிட்டு எழுந்து போகிற அன்னைக்கு வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, வியாழக்கிழமை, சனிக்கிழமை அன்னைக்கு ஒரு ப்ரோக்ராம் வந்து செங்கற்பட்டு பக்கத்தில் பண்ணுறாங்க. நான் உடனே வீட்டில் இருந்து ஒரு கடிதம் எழுதி போட்டால் அவருக்கு ரீச் ஆகி அவர் உடனே எனக்கு லேண்ட்மார்க் கொடுத்துட்டார். முதல் முதல்ல அப்போ தான் நான் போயிட்டு இங்கே செங்கற்பட்டு பக்கத்தில் ஒரு விவசாய தோட்டத்தில் பயிற்சிக்கு கலந்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் என்னுடைய நடை உடை பாவத்தெல்லாம் உடனே பார்த்தேன். நான் ஓராண்டுக்குள்ளே அவரோட இணைந்த ஓராண்டுக்குள்ளே வள்ளிபுரத்தில் வந்து ஒரு பெரிய செமினாரை நடத்தினோம். அதில் எல்லா விவசாய பெருமக்களும் வந்தாங்க, பண்ணாங்க. அதுக்கப்புறம் நான் அங்கேருந்து வெளியே வந்த பிறகு கடுக்குப்பட்டுன்னு பவுஞ்சூர் பக்கத்தில் அங்கே ஒரு 4 முறை மாநிலம் தழுவுன அளவில் வந்தாங்க, நிகழ்ச்சி நடத்துனாங்க. அதில் இந்த பசுமை விகடன் நிர்வாகத்திலேருந்தும் முக்கியமான விவரங்கள்லாம் வந்து கலந்துக்கிட்டாங்க. அதில் அதே மாதிரி பசுமை விகடன் சில நேரத்தில் வந்து என்னையே முன்னிறுத்தி டெமோயிஸ்ட் மாதிரி கொஞ்சம் வளர்ச்சிக்கு வழிகாட்டினாங்க. நான் கற்றுக்கிறத வெளியே சொல்லணுன்றது அவங்களுக்கு ஒரு விருப்பம். அதே மாதிரி எனக்கு ஒரு வாய்ப்பாக இருந்ததுனால இன்னும் எனக்கு மக்கள் மத்தியில் நிறைய தொடர்பு கிடைச்சிதுங்க. இதுதான் என்னுடைய இயற்கை வேளாண்மை என்னுடைய அனுபவங்கள்.